om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு சத்தியம் செய்கிறேன். இன்னும் சரியா ஒரு மணி நேரத்துல நீ ஆசைப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்ற நல்ல செய்திய உன் செவிகுளிர நீ கேட்க போற. நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ அனுபவிக்கணும்னா உனக்கு எது வேணும்னு பார்க்காம எது வேணாம்னு பாரு. ஏன்னா வேணுங்கிற விஷயங்கள் நிறைய இருக்கு, ஆனா வேணாம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு சில தானே இருக்கு. அப்படி வேணாங்கிறதையெல்லாம் நீ ஒதுக்கி வச்சிட்டீன்னா உனக்கு வேணும் என நீ எதிர்பார்க்கிறது முடிவு செஞ்சதும் தானாக சுலபமாக சீக்கிரமாக உன் கைகளில் வந்து சேர்ந்துடும். அதனாலதான் எது வேணும்னு முடிவு செய்யாம எதை வேணாம்னு சரியா தெளிவா முடிவெடுத்து அதை ஒதுக்கி வச்சிரு. உன் வாழ்க்கைக்கு நிம்மதியையும் ஆசைப்படுறதையும் நான் உனக்காக செஞ்சு தர்றேன்னு சொல்றதுக்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். எதுவா இருந்தாலும் நீ நினைச்சினா அது சரியாகத்தான் இருக்கும் என் செல்வமே. உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய்யி. அதை விட்டுட்டு அவங்க செய்யறாங்க இவங்க செய்யறாங்கன்றதுக்காக மற்றவர்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உன் மனசுக்கு பிடிச்சதையும் நீ செய்யணும்னு நினைக்கிறதையும் செய்யும் போது உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்க வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் murugan நான் ஏத்துக்கிறேன். சூழ்நிலை சந்தர்ப்பத்தின் காரணமாக மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் அவர்களது செயல்களும் மாறும்போது உன் வாழ்க்கையும் மாறலாம். யார் எப்படி மாறினாலும் நீ நீயாக இரு. அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்காம உனக்கு எது பிடிச்சிருக்கோ உனக்கு எது சரின்னு வருதோ அதை செய்ய பழகு. நிம்மதியாக வாழ்றேன்னு இங்கு யாராலையுமே சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கை எல்லாருக்கும் கஷ்டத்தையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். ஆனா நீ எதுக்காகவும் வருந்தாதே என் செல்வமே. ஒருத்தருக்காக அழுகக்கூடிய அளவுக்கு உன் மனசுல நல்ல குணமும் நல்ல எண்ணமும் இருப்பது எனக்கு தெரியும். அப்படி அன்பின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொள்ளும் உனக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டவும் உதவி செய்யவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உணர்வுகள் மதிக்கப்படவில்லை என்பதற்காக நீ ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்ட. மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்காம அலட்சியப்படுத்தினாலும் உன் உணர்வுகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கலைனாலும் அதுக்காக நீ ஒன்றும் வருத்தப்படாத. என்ன நடந்தாலும் எல்லாமே சரியாயிரும். உன் வாழ்க்கையும் நிச்சயமாக மாறுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் தைரியமாக இரு. உனக்காக அத்தனையும் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒருத்தர்கிட்ட பேசுறது அன்பு. நேரமே இல்லைன்னா கூட ஒருத்தர்கிட்ட பேசுவதற்காக நேரம் ஒதுக்கி பேசுறதுங்கிறது உண்மையான அன்பு. அன்புங்கிறதை யார் யார் மேல வேணாலும் வச்சிடலாம். ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருத்தர் மேல அன்பு செலுத்தக்கூடிய அந்த உண்மையான அன்புங்கிறது அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதனால உனக்கான அந்த அதிர்ஷ்டமான அன்பு, உண்மையான அன்பு கிடைக்கக்கூடிய விதத்துல உன்னை நோக்கி நல்ல மனிதர்களை நான் அனுப்பி வைக்கிறேன். நீ எதுக்காகவும் வருந்தாதே. நீ இலகுவா இருக்க, எல்லாத்துக்கும் சமாளிச்சுக்கிட்டு போறேன்றதுக்காக ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு உன்னை வளைக்கவும் ஒடிச்சிடவும் நான் விட்டுட மாட்டேன். உனக்கு துணையாக மாபெரும் சக்தியாக பக்க பலமாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். உடைவதற்கு வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கட்டாயம் உன்னை உருமாற்ற முயற்சி செய்வாங்க. யார் எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் உன்னை என்னதான் மாத்தணும்னு நினைச்சாலும் நீ யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் போயிடாம நீ நீயாகவே இருந்து சரியாக உன் செயல்களை செஞ்சுச்சு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்ய பழகு. தள்ளாடும் வயது உனக்கு வருவதற்குள்ளாகவே உனக்குன்னு எதையாவது நீ சேர்த்து வச்சுக்கும் போது யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் உனக்கு வராது. நீ தன்மானத்தோடு தலைநிமிர்ந்து வாழக்கூடிய வகையில எல்லா வகையிலும் உனக்கு உதவி செய்ய உன் அப்பன் murugan எப்போதுமே இருப்பேன் என் செல்வமே. நான் உன்கிட்ட வந்து கேட்கும்போது நேரடியாக உன்கிட்ட தெய்வமா வரமாட்டேன். இல்லாதவர்கள் உருவத்துல, எளிய மனிதர்களின் ரூபத்துல வந்து உன்கிட்ட கையேந்தி நிற்பேன். ஆனா கேட்கறது கடவுள் தான்னு தெரியாமலேயே நீ கொடுத்தீனா, உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உனக்குள்ள இருந்ததுன்னா அதற்கான புண்ணியத்தை பல மடங்காக உன் கைகள்ல கொடுத்துருவேன். கேட்கிறவங்களுக்கு தெரியும் கொடுப்பது கடவுள் என்று. ஏன்னா எல்லா மனிதர்களுக்குமே அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவணுன்ற எண்ணம் இருப்பதில்லை. உண்மையாகவே அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனசு இருக்கிறவங்கெல்லாம் கடவுளுக்கு சமம்தான். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட நல்ல பிள்ளையாக உன் வாழ்க்கையில நீ இருக்கணும். எல்லா கஷ்டங்களையும் மறந்து நிம்மதியாக நீ தூங்கக்கூடிய வகையில உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். எந்த பிரச்சனையும் இனி உனக்கு வராத அளவிற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு வழிகாட்ட போறேன். தூக்கங்கிறது மிகவும் ஆச்சரியமானது. அது தூங்காமையே இருந்தா எல்லா விஷயங்களையும் உனக்கு ஞாபகப்படுத்தி நினைவூட்டிக்கிட்டே இருக்கும். ஆனா தூங்கிட்டீனா அத்தனையும் உன்னை மறக்க செஞ்சிடும். அப்படிப்பட்ட நிம்மதியான தூக்கத்தை உனக்கு கொடுப்பதற்கு நான் தயாராகவே வந்திருக்கேன் என் செல்வமே.
உன்னை புரிஞ்சவங்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தா போதும். புரியாதவர்களுக்கு புதிராகவே இருந்து விடு. யார் உன்னை பத்தி என்ன நினைச்சாலும் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் நீ அதை பத்தி பெருசா கவலைப்பட வேணாம். எப்படியும் வாழலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனா இப்படிதான் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கும்ன்றது போலதான் இப்போது உன் வாழ்க்கையிலையும் நீ பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்க. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி உன்னை வெற்றி பெற வைக்கவும் ஜெயிக்க வைக்கவும் உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கேன். நீ கடைசி வரைக்கும் எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். ஏன்னா உன் கூட உனக்கு துணையா இருப்பது எம்பெருமான் murugan நான் அல்லவா? எந்த விஷயமுமே உன் வாழ்க்கையில எந்த விதத்திலும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்காத அளவுக்கு நான் உன் கூடவே இருக்க போறேன். உன் வாழ்க்கையில எவ்வளவு வலியும் வேதனையும் இருந்தாலும் நீ எதையுமே வெளிக்காட்டிக்காம வாழ்க்கையில ஜெயிக்கணுன்றதை மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்வது எனக்கு தெரியும். நீ எவ்வளவு நற்செயல்கள் செஞ்சாலும் மனிதர்கள் அதை புரிஞ்சுக்காம உன்னை மட்டமா நினைக்கிறாங்களே, தவறா பேசுறாங்களே நினைச்சு வருத்தப்படாத. ம- நல்லவங்களோட மதிப்பு நல்லவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உன்னுடைய அருமை பெருமையையும் அன்பையும் புரிந்து கொள்ளாத கெட்ட மனிதர்களை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். எல்லா விஷயத்தையும் உனக்கு துணையாக இருந்து உதவி செய்ய நான் இருக்கேன் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அதுக்காக நீ பின்வாங்க வேண்டாம். ஏன்னா அதை உனக்கு சரியாக சாதகமாக மாற்றி தர்றதுக்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். என்னவே செய்யறதுனே தெரியாம குழம்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில, எந்த முயற்சியுமே செய்யாம முன்னேறாம ஒரே இடத்துல வாழ்றவங்களுக்கு மத்தியில எதையாவது செஞ்சு எப்படியாவது முன்னேறி போயிடணுன்ற எண்ணத்தோட நீ தொடர்ந்து முன்னேறிக்கிட்டு தான் இருக்க. அப்படி முயற்சி ஒன்றையே உனது ஆயுதமாக வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்கு துணையாக எப்போதுமே உன் அப்பன் murugan இருப்பேன். நீ எதுக்காகவும் கலக கவலைப்பட வேணாம். நான் உனக்கு துணையாக இருந்து உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொள்வதற்கு உனக்கு உது உறுதுணையாக வழிகாட்டுதலாக இருக்க போறேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்க குறை சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா நீ எதையும் கண்டுக்காம உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ என் செல்வமே. காகிதத்தை கசக்கும் போது அதை குப்பையா பார்ப்பாங்க. ஆனா அதே குப்பையை கடையில போடும்போது அதை காசா பாக்குறாங்க. அதே போலதான் பணங்கிறது ஒரு சாதாரண காகிதம் தான். அதை நீ காகிதமா நினைக்கிறியா கடவுளா பாக்குறியாங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்க்கை இருக்கு. அதே போல நீயும் காகிதம்தான். உன்னை குப்பையா நினைச்சு தூக்கி போடுறதும் உன்னை கடவுளாக மாற்றுவதும் நீ செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து தான் இருக்கு. உன் தரத்தை உயர்த்தி உனக்கு நல்லது செய்வதற்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்குமே வருத்தப்பட வேணாம். நிஜமாக இருக்கக்கூடிய உன்னை அவமதிச்சுட்டு நிழற்படத்தை அலங்கரிக்கக்கூடிய மனிதர்களை என்னன்னு சொல்றது?
உண்மையா இருக்கக்கூடிய ஒன்றை தப்பானவேன்னு சொல்லிட்டு பொய்யா போலியா நடிக்கிறவங்களை பெருசா நினைக்கிற இந்த மனிதர்களுக்கு உண்மை என்னங்கிறத நான் உணர வைக்கிறேன். நீ நினைச்சது போல வாழ்க்கை நிச்சயமாக மாறும். ஆனா நினைச்சவனே மாறிடாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்போது காலம் உனக்கு சாதகமாக கைகூடி வரும். நீ நினைச்ச காரியங்களும் வெற்றிகரமானதாக மாறும் என் செல்வமே. எல்லார் வாழ்க்கையிலையும் எல்லாருக்கும் நீ ஓடி ஓடி போய் உதவி செய்யவும் முடியாது. எல்லாருக்கும் நீ மரத்தடி வேறாக முக்கியமான ஆளாக இருக்கவும் முடியாது. ஏன்னா நீ வேணா எல்லாரையும் பெருசா நினைக்கலாம், எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஆனா ஒரு சிலர் அவங்க வாழ்க்கையில உன்னை சாதாரண உதிரும் இலையாக நினைக்கிறாங்க. தேவை முடிஞ்சவனை வெட்டக்கூடிய கிளையாக உன்னை நினைக்கிறாங்க. அதனால யார் எப்படி உன்னை நினைக்கிறாங்கன்றதை புரிஞ்சுட்டு அதுக்கேற்றாற் போல நடந்து கொள்ள தயாராக இரு. வாழ்க்கைங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறத ஒரு சின்ன உதாரணத்தின் மூலமாக சொல்லட்டுமா? வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வாழ்க்கைனா என்னன்னு புரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்துட்டு வாழ்க்கை முடிய போற சமயத்துல இதுதான் வாழ்க்கையான்ற புரிதலும் பக்குவமும் யதார்த்தமும் தெளிவும் வருவது வீணானது தானே. அதாவது பேருந்தில் பயணம் செய்யும் போது நின்றுகிட்டே இருந்துட்டு கடைசியில இறங்க போற இடம் வரும்போது ஜன்னலோர இருக்கை கிடைச்சா எப்படி இருக்குமோ அதே போலதான் வாழ்க்கையும். கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் காலம் போன பிறகு வயசான பிறகு வசதி வந்து என்ன பிரயோஜனம்? இந்த உலகத்துல இப்போது இந்த சூழ்நிலையிலேயே உன் வறுமையை போக்கி வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு உனக்கு வழிகாட்டத்தான் உன் அப்பன் murugan வந்திருக்கேன். நிச்சயமா நீ ஆசைப்பட்டு கேட்டதையெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுக்கிறேன். எல்லாருக்கும் நீ நல்லது செய். நீயே எதிர்பாராத வகையில அது நிச்சயமாக உனக்கு திரும்ப கிடைக்கும். மனசு உடைஞ்சு போயிருக்க நிலையிலையும் அடுத்த அடியை உன்னால எடுத்து வைக்க முடிஞ்சா யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே தைரியமான பலமுள்ள ஆளாக இரு. எந்த சூழ்நிலையில் என்ன நடந்தாலும் எப்போதும் எதுக்காகவும் நீ கவலைப்பட வேணாம். யாருமே திடீர்னு அமைதியாக மாட்டாங்க. நீயும் அப்படிதான். முதல்ல எல்லார்கிட்டையும் நல்லா பேசிக்கிட்டு இருந்த. ஏதாவது உனக்கு பிடிக்காத விஷயத்த சொன்னாங்கன்னா சண்டை போட்டிருக்க. உன்னை கண்ணீர் விட வைக்கும் போது அழுதுருக்க. சில பேர்கிட்ட கெஞ்சி கேட்டிருக்க. இப்படி நிறைய பேசி சண்டை போட்டு அழுது கெஞ்சி புலம்பி கடைசியில எதுவுமே பலன் அளிக்காம அமைதியாக இருந்துட்டு போவோம்னு நினைச்சு பக்குவப்பட்ட பிள்ளையாக மௌனத்தையே உனக்கான மொழியாக நீ தேர்ந்தெடுத்திருப்பது எனக்கு நல்லா புரியுது என் செல்வமே.
இந்த உலகத்துல பேசி பேசி எதையும் சாதிக்க முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு மௌனமாக இருக்க ஆரம்பிச்ச என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாகவும் ஆதரவாகவும் உன் சார்புல பேசவும் செயல்களை செய்யவும் நான் உனக்கு துணையா வந்து நிற்கிறேன். இனிமேலாவது அவசர அவசரமா சாப்பிடாம, கடிகாரம் முள்ளு எங்க இருக்குன்னு அதை பார்த்து அதுக்கேத்த மாதிரி சாப்பிடாம, உன் மனசுக்கு பிடிச்ச அளவுக்கு நிதானமா உக்காந்து பொறுமையா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்க பழகு. வாழ்க்கைங்கிற இந்த போர்க்களத்துல நிம்மதியா சாப்பிடவும் தூங்கவும் கூட முடியாம நீ என்ன வாழ்க்கையை வாழ்ற? நீ வேலைக்கு போறதாலேயே காலையில எவ்வளவு சாப்பிடணுன்றத கடிகார முட்கள் தீர்மானிக்கிற அளவுக்கு நேரத்தை பார்த்து சரியா சாப்பிட்டும் சாப்பிடாமலும் ஓடி ஓடி உழைச்சி நீ என்னத்தை சம்பாதிக்க போறன்னு கொஞ்சம் யோசி. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலைகளையும் பொறுமையாக செய்து நல்லா சாப்பிட்டு மெதுவா நிதானமாக நீ கிளம்பி போகும்போது அந்த நாளும் நல்லா இருக்கும், உன் மனசுக்கும் அது நிறைவா சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கையில நீ கத்துக்கிட்ட பாடம் கொஞ்சம்தான், ஆனா வாழ்க்கை உனக்கு கத்து கொடுத்த பாடம் அதிகம். இன்னும் இன்னும் உன்னை சுத்தி நடக்கிற விஷயங்களையும் எல்லா பாடங்களையும் கற்றுக்கொள்ள தயாராக கவனமாக இரு. எவ்வளவோ வலியும் வேதனைகளும் இருந்தாலும் ஒண்ணுமே இல்லைன்னு நீ சொல்லக்கூடிய அந்த பொய்யான வார்த்தைகளுக்கு பின்னால இருக்கக்கூடிய வலியையும் வேதனையும் நான் அறிவேன். உன் வாழ்க்கையில வெளியே சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் மனசுல எவ்வளவு யோசனையும் குழப்பமும் சிந்தனையும் உனக்கு ஓடுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ கவலைப்படாதே என் செல்வமே. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருந்து நீ எதிர்பார்க்கறதை விட மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக அமைச்சு தருவேன். om muruga போற்றி.